எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம். Have a great year. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயண்ட் வாழ்த்துக்கள். You're releasing on a very good day, so கண்டிப்பாக இந்த படம் நல்லா போகும். I wish you the best. And coming to the main part of this whole thing, நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர், நான் எதிர்பார்த்தேன் அவர் கூட. அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு. ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப it very important. எதுக்கு சொன்னா, நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியரில். அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் என் ஃபிலிம்ஸில் the biggest reason has been the director. எனக்கு it was important because முதல் தடவை I'm working with female director, and personally அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். இப்போ எதுக்கு சொன்னா, ஒரு ஃபீமேலோட டச், ஒரு உமனோட டச் அந்த டிரெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சுக்கணும், and how she does does it. And you done a fantastic job, Kiruthika. At the end of the day, நம் படத்துல அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு. ஜெயம் ரவி அஹ், இருக்கலாம், நித்யா, டிஜே பானு, கேவ்மிக், நம் செட்டுக்குள்ள யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியா இருந்தாங்க. And I think the reason being was you. நீங்க எப்படி ஒரு சீனை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, ஃபுல் செட்டுன்னு கண்ட்ரோல் பண்றீங்க, your calm demeanour, that is very very important. நிறைய ஆள் சொல்றாங்க இந்த அஹ், பட படம் வர ராம் காம் சொல்றாங்க. அப்படி எனக்கு சொல்ல முடியாது, but I will give you a hint. Kiruthika அவர் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்துல போட்டிருக்காங்க. அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை டிஜே பானுவோட கேரக்டர், இல்லை யோகி பாபு அவரோட, இல்லை என்னோட கேரக்டர் இருக்கலாம். We represent one of those social issues, and Kiruthika our has very smartly and very beautifully woven it into the movie. Vivek sir எப்படி ஜோக் பண்ணுவாங்க, he takes on social social issues, but ஒரு ஜோக் மூலியமா he tries to tell you that. And Kiruthika அவர் அப்படியே பண்ணிருக்காங்க, use this movie to to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. Uh, I saw the songs. முதல் தடவை நான் பார்த்தேன். ஏஆர் ரஹ்மான் சார் கூட மீட் பண்றதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ண, எனக்கு டான்ஸ் தெரியாது. அஹ் நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to conclusion, height இருக்கிறது ஆளுக்கு டான்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது ஜெயம் ரவி டான்ஸ் பண்றது ரொம்ப அழகா இருக்கு இருந்தீங்க. And I love your dance steps, it was very graceful. And நித்யாவோட acting பத்தி பேச பேசுறது தேவைன்னு இல்லை. She is national award winner and so much fun. I'm proud. அவரும் பெங்களூர்ல இருந்து, so we got a camaraderie. And D J Bhanu நான் செட்டுக்குள்ள நான் மீட் பண்ணேன், and she such a committed actress. I wish you the best for your journey ahead, D J Bhanu. Yogi Babu அவர்கள், our fourth outing outside. எப்போவே வர படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான். ஸோ I wish இந்த படமும் நாம் உங்களுக்கு இந்த லக் கொண்டு வரோம். And Divu Divu right, who Divyu Vidyu, sorry Vidyu, wherever you are, super stuff. நான் பார்த்த காமெடி சீன்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தீங்க. You carry the whole scene together. So இந்த ஃபோர்டீன்த் ஆஃப் ஜான்வரி தியேட்டரில் வந்து பாருங்க, காதலிக்க நேரமில்லை. If I forgotten anyone, sorry. கேவ்மிக் கேவ்மிக் ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க எனக்கு இந்த படத்தில். எதை சொன்னேன்னா, எனக்கு எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் வந்தது லக் லக்கில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் எப்போவே என் சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும். எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலான்னு நினைச்சேன். பின்னால பார்க்கும்போது கேவ்மிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. பர்பஸ் எனக்கு செட்டப் பண்ணாங்க. பட் நீங்க பார்த்த மாதிரி, நீங்க இது இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகா ஷூட் பண்ணது. Congratulations, Gavmic, you done you made all of us look good. The movie look really good. And என் பொறுத்த வரைக்கும் this is very competitive, not just தமிழ்நாட்டில், it will be a pan India. I hope people like it. And Lawrence Kishore அவர்கள், thank you so much. I hope you've cut given me enough of screen space, but <laughs> thank you. Thank you all. And A R. Rahman sir, it was a pleasure to meet you, and God bless you all, and thank you for, for this. Thank you, Kritika. Thank you so much for this. Thank you.